கறி நல்லா வந்துருக்குல்ல ஜி?
செம்மையாக இருக்கு ஜி.
துணியை தெரியுது, மூடியை தெரியுது. சோறு வந்துச்சா?
ஆ. ஆ.
ஆட்டுக்கறி. ரூபினி ஆயில், பாம் ஆயில். ஏய் ராகுல் வர சொல்லுமா, சோறு பத்தாதுல.
எடுங்க. அப்புறம் என்ன தக்காளியா?
ம்.
அப்புறம் என்ன தக்காளியா?
ம்.
நல்லா வதங்கிடுச்சு ஜி, நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கிடுச்சு. நல்லா நைஸாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட் திப்பி திப்பியாக இருக்கே.
இப்போ தாண்டா இருக்கணும், இப்போ நல்லாயிருக்கும். இந்த
மிக்சி கடன் வாங்கினது.
இது நல்லா வதங்கிட்டுச்சு. எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு.
ம்.
இப்போ மசாலா போடுவோமா?
ம்.
ம்.
அம்மியில் அரைச்ச மிளகா பொடி, அம்மியில் அரைச்சது செக்கில் ஆட்டினா நல்லெண்ணெய்.
கொஞ்சோண்டு மிளகா தூள், மல்லித்தூள் நல்லா தாராளமாக போட்டுக்கலாம் ஜி.
ஆமாம், எக்ஸ்பைரி டேட்லாம் முடிஞ்சு.
ரொம்ப தாராளமாக இருக்கு.
அதெல்லாம் மட்டன் மசாலா ஒரு பாக்கெட்டு இப்போதான் பத்தும்.
அப்புறம் வந்து மட்டன் மசாலா. வாங்கின 1/4 கிலோ கறி.
இப்போதான் கொஞ்சம் கலர் கொடுக்கும். ஆ ம்
ம்.
மட்டன் சிக்கன் எல்லாம் வாங்கி
அவ்வளோதான். 1/4 கிலோ தண்ணி தேவையான உப்பு போட்டுட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றிடுவோம், நல்லா பிடிக்கும்.
நம்ம ஊரில் ஒன்றும் அந்த மாதிரி பண்ணுமா? நாங்கள் இப்போ சமைச்சிட்டு இருக்கோம். வீடியோ எடுத்துருக்கோம், வீடியோ போட்டிருக்கோம். பாரு, விளாக் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரூமில் இன்றைக்கி என்ன நடக்கும் இப்போ விளாக் போட்டு யூடியூப்பில் போட போகிறோம். பார்த்து வயிறு எரியாது. இவ்வளோ பெரிய சினிமா போட்டு.
ம்
ரொம்ப கெட்டியாக இருக்கு ஜி.
தண்ணி ஊற்றணும் ஜி, 10 பேருக்கு வேணும்ல.
ம்.
வயிறு நான் அப்புறம் கால் பண்ணிட்டேன். 400 கிராம் கறிக்கு 400 பேரை கூப்பிட்ட ஒரே ஆள் நீ தான்.
தண்ணி அள்ளிட்டு வா, தண்ணி அள்ளிட்டு வா.
இந்த
இல்லை தாராளமாக தண்ணி ஊற்றிட்டா கெட்டியாயிரும் நல்லா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஊற்றி தாராளமாக தான். கறி அதிகமாக
இன்னும் கெட்டியாக தான் இருக்குது.
கறி போட்டியா?
கறியெல்லாம் போட்டு முடிச்சாச்சு.
கறி தெரியல.
கறி தெரியாது, குழம்பு தான் தெரியும். ஓகே ஜி, குக்கரை போட்டு மூடிடுறோம். ஒரு 5 விசில் விடுறோம்.
பத்தாது, இதில் 7 விசில் வரும்.
சரி, 7 விசில் விட்டுருவோம். குக்கர் நல்லா குக்கர் தானே, விசில் வரும்ல.
நல்ல குக்கர் தான். விசில் வரும், இடையில நம்ம அடிக்க தெரியுது.
ஓகே,
கயிறு எடுத்து போகும்போது மேலே போட்டு மேலே போட்டு கையால் தூக்கி
கறி நல்லா வந்துருச்சுல ஜி.
செம்மையாக இருக்கு ஜி. ஏய் அஜிதே வாடா வாடா. லைட்டாக ஒரு கொதி விட்டுறேன் ஜி. லைட்டாக ஒரு கொதி விட்டாதான் கீழே ஆஃப் பண்ணிடல. ஒரு கொதியை விட்டு இறக்கணும் ஜி. பெப்பர் இருந்தால் கொஞ்சோண்டு போட்டால் சுருக்குன்னு இருக்கும். இது நல்லா கொதிக்கணும்.
இதெல்லாம் வாங்கிட்டு வந்தீங்களா? யோசி.
இல்லை ஒரு கொதி விட்டு இறக்கி வச்சோம்னா அப்படி இருக்கும் ஜி. அவ்வளோதான் ஜி, சமையல் ரெடி. கறி நல்லா பஸ்பமாக வந்துடுச்சு ஜி.